கோவை மத்திய தந்தி அலுவலகம் முன் மத்திய பட்ஜெட் நகல் கிழிப்பு போராட்டம். கோவை மத்திய அரசின் 2025 பட்ஜெட் தொழிலாளர் மத்திய அரசின் 2025 பட்ஜெட் தொழிலாளர் வினோத, மக்கள் விரோத, விவசாய தொழிலாளர் விரோத பட்ஜெட்டை தாக்கல் செய்த மோடி அரசை கண்டித்து இன்று நாடு முழுவதும் பட்ஜெட் நகல் கிழிப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் கோவையில் அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பாக நகல் கிழிப்பு ஆர்ப்பாட்டம் CITU செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் AITU சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், LPF சார்பில் மாநில துணைச் செயலாளர் LPF நா தமிழ்ச்செல்வன், HMS Rajamani, MDMK Thiyagarajan, INTUC Shanmugam, AITUC Thangavel, LPF council செயலாளர் துரைசாமி, தலைவர் ஆனந்த், ஆட்டோ வணங்காமுடி, டாஸ்மாக் பொருளாளர் கண்ணன், ஜானகி, செந்தில், உதயகுமார், நாசர், INTUC Ranganathan மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
குறைந்தபட்ச ஊதியமாக பட்ஜெட் கிழிப்பு ஆர்ப்பாட்டம். 26,000 குறைந்தபட்ச மறுத்த பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
எங்கள் போர் வெல்லட்டும்.
எங்கள் போர் வெல்லட்டும்.
லட்சக்கணக்கில் விவசாயி,
லட்சக்கணக்கில் விவசாயி,
லட்சக்கணக்கில் விவசாயி.
மோடி அரசே ரத்து செய்.
மோடி அரசை ரத்து செய்.
மோடி அரசே ரத்து செய்.
சங்க ஆர்ப்பாட்டம்.
அனைத்து சங்க ஆர்ப்பாட்டம். பயனில்லை, பயனில்லை.
மோடி அரசால் பயனில்லை.
மோடி அரசால் பயனில்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசின் பட்ஜெட்டை,
மோடி அரசின் பட்ஜெட்டை,
மோடி அரசின் பட்ஜெட்டை
மோடி அரசின் பட்ஜெட்டை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
படிச்சு கிழிக்கிறதா படிக்காம கிழிக்கிறதா?
கோரிக்கையெல்லாம்
தொழிலாளர் விரோத மோடி அரசு, தொழிலாளர் விரோத மோடி அரசு, தொழிலாளர் விரோத மோடி அரசு, தொழிலாளர் விரோத மோடி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.